எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக பட்டர் முறுக்கு தான் செய்ய போகிறோம். கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலை மாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் 1/4 கப்பு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வச்சு தான் இன்றைக்கி முறுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதில் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் ஒரு வாட்டி சலிச்சிட்டு செய்யும்போது நமக்கு அந்த திப்பிலாம் இருந்துச்சுன்னா கூட வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன குருணைகளாக இருந்தாலே நம்ம மாவு பிசைஞ்சு எண்ணெயில் விடும்போது வெடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் சலிக்கணும். அரிசி மாவு எடுத்த கப்பாலே கடலை மாவும் அரை கப்பு எடுத்திருக்கேன். இதுவும் கடையில் வாங்கின மாவு தான். நம்ம சலிச்சிக்கலாம். இதுலேயும் திப்பி இருக்குது பாருங்கள். இதையே நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சிக்கலாம். நம்ம அரிசி மாவு எடுத்த கப்புலேயே நான் 1/4 கப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், பொட்டுக்கடலையும் சலிச்சதும் இதே மாதிரி இருக்குது பாருங்கள். அதையும் எடுத்து கீழே கொட்டிடலாம். இப்போ சலித்த மாவில் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நம்ம லேசாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். லேசாக சூடு பண்ண வெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விடுங்க. இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைங்க. அப்படியே நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், கரெக்டான பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இந்த பக்குவத்தில் தான் மாவு இருக்கணும். ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா நம்ம அச்சியில் போட்டு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாவு பிசையிறதுக்கு இந்த கிளாஸால் எனக்கு 2 கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த 3 ஸ்டார் உள்ள அச்சிலையும் இந்த 1 ஸ்டார் உள்ள அச்சிலையும் தான் இன்றைக்கி நான் முறுக்கு சுட்டு காமிக்க போகிறேன். இதை இப்போ அச்சியில் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 3 ஸ்டார் உள்ள அச்சியை போட்டுக்கலாம். இப்போ இந்த அச்சியில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். எண்ணெய் தடவும் போது மாவு போட்டு புழியும் போது ஈஸியாக வரும் உங்களுக்கு. உள்ளே எல்லா பக்கமும் சுற்றி எண்ணெய் தடவி விடுங்க. அதே மாதிரி மேலே உள்ள அச்சிலையும் தடவிக்குங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவை இதில் போட்டுடலாம். அச்சிக்கு முக்கால் அளவு இருந்தால் போதும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா புழிகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு சின்னதாக ஒரு மாவு உருண்டை எடுத்து போட்டு பாருங்கள். இது மேலே டக்குன்னு எழும்பி வந்துச்சுன்னா எண்ணெய் சூடாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு புழிய ஆரம்பிச்சிடலாம். அப்படியே டைரெக்டாக புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ முறுக்கு புழிஞ்ச உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு வேக வைக்கலாம். இப்போ வெந்துருச்சு. ஒரு பக்கம் திருப்பி விட்டு வேக வைப்போம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கையால் உடச்சி தான் எடுத்துக்க போகிறோம். முறுக்கு ஆறதுக்கப்புறம் சின்ன சின்னதாக உடச்சி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் பரவாயில்ல, இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்குங்க. இப்போ ஒரு ஸ்டார் உள்ளாச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயும் சுட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி புழிஞ்சு விட்டுக்குங்க. இதையும் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்டார் உள்ளாச்சியில் செஞ்ச முறுக்கு, பட்டர் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், கையால் நான் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்கள். இந்த பட்டர் முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.